Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை புலம்பல் புஸ்தகம் 5வது அதிகாரம் 5வது வசனம். பாரம் சுமந்து எங்கள் கழுத்து நோவுகிறது, நாங்கள் உழைக்கிறோம், எங்களுக்கு இளைப்பாறுதல் இல்லை. தேவ பிள்ளை, நாட்கள வசனத்தை பார்த்தீங்களா? பாரம் சுமந்து எங்கள் கழுத்து நோவுகிறது. நாங்கள் என்ன செய்யறோம்? சம்பாதித்தோம், பிரயோஜனம் இல்லை. என்னதான் சம்பாதித்தாலும் ஒரு இளைப்பாறு. சிலவங்க சொல்லுவாங்க, என்னதான் நல்லா சம்பாதிக்கிறேன், ஆனா பொத்தலான எப்படி ஓட்டையான பாக்கெட்ல போட்டு இருக்க போல, வீட்டுல என்னதான் சம்பாதிச்சாலும் வீட்டுல ஒரு பேலன்ஸ் இல்லை, சேமிப்பு இல்லை அப்படி சொல்லுவாங்க. இன்னும் எத்தனையோ ஒரு நல்லா சம்பாதிக்கிறோம் பிரதர், நல்லா சம்பாதிக்கிறோம், தேவன் எங்களை நல்லா வச்சிருக்கிறாரு, ஆனால் என்னது ஒரு இளைப்பாறுதல் இல்லை. இளைப்பாறுதல்னா இதுல பல சைஸஸ் சொல்லலாம். அதுல ஒண்ணு இளைப்பாறுதல்னா ஒரு சமாதானமா ஒரு இடத்துல இருக்க முடியலையே. எத்தனையோ பேர் பாருங்க, எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, ஆனா என்ன செய்யறாங்க, வாடகை வீட்டுல இருந்து ஒரு சொந்த வீட்டுக்கு போக முடியலையே. ஒரு இடத்துல நம்ம ஒரு உழைச்சி வேலையை செஞ்சுட்டு வரோம், வேலைக்கு போயிட்டு வரும்போது எப்படி சமாதான வீட்டுல ஒரு இளைப்பாரி சமாதானமா இருக்கலாம்னாலும் அங்க வீட்டுல போனா சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, இளைப்பாற முடியல இருக்கும்ல. ஏன்னா வீட்டுக்குள்ள போறதே வேதனையும். ஒரு நிறைய பேர் பேசுறாங்க, பாஸ்டர் வீட்டுக்குள்ள போறேன், வீட்டுல போனாலும் ஒரு இளைப்பாரி ஏதாச்சும் கொஞ்சம் சமாதானமா கொஞ்ச நேரம் இருக்கலாம்னு பாக்குறேன், ஆனா இருக்கவே முடியல. நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா ஒரு 58 வயசு வர வேற 50 58 ஒவ்வொரு ரிட்டையர்மெண்ட் இருக்குல்ல, ஒரு ஸ்டேஜ்ல சிலவங்க 45 வயசுல இருக்குது, ஆனா முடிச்சு இருக்கிறாங்க. ஒரு இளைப்பாறைக்கு எனக்கு இருக்கிறேன், சமாதானத்தோட இருக்கணுமே சொன்னா அங்க இளைப்பாறவே முடியல. காரணம் என்ன தெரியுமா தேவ பிள்ளை? இந்த உலகம் முழுவதும் சாபம், பாவம், சாபத்தை ஆண்டவர் சுமந்துட்டாரு. ஆனா மனிதன் இந்த நாள்ல சுமந்து வரான். காரணம் என்னன்னா நம்முடைய முன்னோர்கள் செய்த தவறுகள். தேவ பிள்ளை, இப்ப நான் என்ன எடுத்துக்கிடுங்க, என்னுடைய தகப்பன் செய்த பாவங்கள், அவங்க தகப்பன் செய்த பாவங்கள், இது சந்ததி சந்ததியா இந்த லைன்ல நம்ம தலைக்கு மேல சாபமா வந்து விழுந்துட்டு இருக்குது. இப்ப என்னுடைய தகப்பன் என்னெல்லாம் தவறு செஞ்சாலோ அந்த சாபத்தை பிள்ளைகள் சுமக்கணும். இப்ப நான் ரட்சிக்கப்பட்டிருக்கனால என்னுடைய தலைமுறைக்கு இந்த சாபம் பழிக்காது. 7 தலைமுறை வரை பைபிள் படி 7 தலைமுறை வரை நம்ம என்ன செய்யணும்? சாபம் மாறாது. ஆனா என்னன்னா நம்ம ஏசப்பா பிள்ளை, இப்ப எங்க அப்பா அவர் ரட்சிக்கப்படாம இருந்தாரு, ஆனா நான் ரட்சிக்கப்பட்டனால என்னுடைய தலைமுறைக்கு இது இந்த சம்பவம் இந்த நடக்கவே நடக்காது வேதத்தின்படி. அதே இது நான் ரட்சிக்கப்படலைன்னா என்னுடைய 7 தலைமுறை, என்னுடைய பிள்ளை, அதுக்கு பிறந்த பிள்ளை, அவங்களுக்கு பிறந்த பிள்ளை, அப்படி 7 தலைமுறைக்கும் இந்த சாபம் பின்தொடர்ந்துட்டே இருக்கும். அதனால இந்த நாட்களை பாருங்க, ஒரு சுகர் வியாதி வந்துட்டுன்னா அம்மாவுக்கு இருக்க இல்ல அப்பாவுக்கு இருக்குன்னா உடனே அது யாருக்கு இதாவது தன்னுடைய பிள்ளைக்கு வருது. ஏன்னா என்னுடைய பிள்ளை தானே, அதுக்கு இந்த வியாதி வரணும். ஆனா நம்ம ரட்சிக்கப்படும் போது ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளை இந்த வியாதிகள் ஃபாலோ பண்ணாது, இந்த பிசாசின் கிரியைகள் தொடராது. ஏன்னா நம்ம ஏசப்பா பிள்ளையா மாறிட்டோம். நமக்கு வேண்டி சாபத்தையும் பாவத்தையும் பிசாசின் உபத்திரவத்தையும் அவர் தகர்த்தெறிந்துட்டு வந்துட்டாரு.
எல்லாம் சிலுவையில அறைந்து விட்டார் தேவ பிள்ளைகளே. அதுக்காண்டி நீங்க இனி கவலையே பட வேண்டாம். என் வியாதி என் பிள்ளைக்கு வந்துருமோ, நான் செய்த பாவம் என் பிள்ளையும் செய்யுமோ, பயப்படவே பயப்படாதீங்க. நீங்க எந்த காரியம் செய்திருந்தாலும் நீங்க இயேசுவே மெய்யான தெய்வம் என்று நீங்க அறிய வேண்டிய விதத்துல இயேசப்பாவை அறிஞ்சு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த பாவ சாப ரோகங்கள் உங்க சந்ததியை தொடவே செய்யாது. இந்த நாட்கள்ல நீங்க ஆஸ்பத்திரியில இருந்து, வீட்டுல இருந்து, வேலை ஸ்தலத்துல எங்கேயோ இருந்து கேட்டுருக்கீங்க, ஐயோ என்னுடைய வாழ்க்கையில தான் இதெல்லாம் நடக்குது, என் பிள்ளைகளுக்கு சந்ததிகள் இது நடக்கவே கூடாது, நடக்கவே கூடாதுன்னு நீங்க யோசித்தீங்கன்னா இளைப்பாற முடியலன்னு இருக்கிற உங்க வாழ்க்கையில ஆண்டவர் இளைப்பாற பண்ண போகிறாரு. ஹல்லேலூயா. உங்க ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவர் சித்தம் திட்டம் உங்க வாழ்க்கையில 100க்கு 100 நிறைவேறும். நீங்க நினைப்பீங்க யாராலும் என்னன்னா நிசாரமாலாம் என்ன இளைப்பாறுதலுக்கு கொண்டு வர முடியாதுன்னு நினைப்பீங்க. தேவ பிள்ளை, ஆண்டவர் நம்புங்க, விசுவாசிங்க. ஆண்டவர் 100க்கு 100 உங்க வாழ்க்கையில ஒரு சமாதான போக்கு, ஒரு இளைப்பாறுதல் தருவார். வேதத்துல நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா எத்தனையோ எத்தனையோ தேவ பிள்ளைகள் ஒன்று இல்லாம பெரிய ஐஸ்வர்யமா இருந்திருப்பாங்க, நல்ல தரித்திர நிலையில வந்திருப்பாங்க. காரணம் அவங்க முற்பிதாக்கள் செய்த பாவங்களும் சாபங்களும். ஆனா உங்க வாழ்க்கையில நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டீர்களானால், நீங்க இயேசப்பா பிள்ளையா மாறிட்டீங்கன்னா அந்த சாபமும் பாவமும் ரோகங்களும் பிசாசின் உபத்திரவம் உங்களை தொடவே செய்யாது. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, அதனால ஆண்டவரை நோக்கி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில எந்த காரியமாக இருந்தாலும், எந்த எப்பேற்பட்ட காரியமா இருந்தாலும் முதல் தரத்தை ஆண்டவருக்கு கொடுங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கைய நல்ல வெளிச்சத்தின் பாதையில, ஹல்லேலூயா, அவர் வெளிச்சத்தின் பாதையில 100க்கு 100 உங்களை நடத்துவார். தேவ பிள்ளை, உங்கள் இருளின் வாழ்க்கை, சபிக்கப்பட்ட வாழ்க்கை, அந்தகாரத்தின் வாழ்க்கை, விழுந்து போன வாழ்க்கை, பாவத்தின் வாழ்க்கை, சாபத்தின் வாழ்க்கை, அசுத்த வாழ்க்கை எல்லாவற்றிலிருந்தும் ஒரு விடுதலையை கொடுப்பார். வசனத்தை நீங்க ஒவ்வொரு நாளும் தியானிங்க. இந்த தடவை தான் முதல் முதல் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கீங்க, கேட்டுக்கொண்டிருக்கீங்கன்னா இந்த நிமிஷத்திலிருந்து ஏசப்பாக்கா சமூகத்தை நோக்கி பாருங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல இளைப்பாறுதல் தருவாரு. ஹல்லேலூயா. இளைப்பாறுதல்னா அந்த உலகத்துல வேணா ஏதோ ஒரு டூரிஸ்ட் போடுவாங்களே, ஒரு டூரிஸ்டம் எப்படின்னா இங்க வெளிநாட்டுல போய் டூருக்கு போனோம்னா ஒரு இளைப்பாறுதல் போல இருக்குது, இல்ல புனித ஸ்தலத்துக்கு போனா ஒரு இளைப்பாறுதல் போல இருக்குன்னு சொல்லுவாங்க தேவ பிள்ளைகளே. அதெல்லாம் கொஞ்ச நேரம் தான். எப்படி நிறைய பேர் சொல்லுவாங்களே, இந்த சீரியல் பார்த்தா எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு, ஒரு இளைப்பாறுதலா இருக்கு, வேலைக்கு போயிட்டு வரேன், இந்த சேனலை மட்டும் பார்த்துட்டேன் ஒரு சந்தோஷமா ஒரு இளைப்பாறுதலா இருக்கு, வேற என்ன சந்தோஷம் இந்த உலகம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த சீரியலோ படங்களோ இந்த புனித ஸ்தலங்களோ கொஞ்ச நேரம் தான். அந்த நாள் அந்த நைட் நீங்க போயிட்டு வாங்க, வீட்டுல வந்தா ஒரு இளைப்பாறுதலே இருக்காது. ஆனா ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி, வானமென் சிங்காசனம் பூமியின் பாதப்படி சொன்ன ஆண்டவரை நோக்கி நீங்க பார்த்தீங்கன்னா 100க்கு 100 உங்க வாழ்க்கையில உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் சந்ததிகளுக்கும் தலைமுறைகளுக்கும் ஒரு நல்ல மகிழ்ச்சி, நித்திய மகிழ்ச்சி, ஒரு ஆரோக்கியம், சமாதானம், சந்தோஷம், நல்ல ஒரு இளைப்பாறுதலை தருவார். அவரை நோக்கி பாருங்க, அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் நல்ல இளைப்பாறுதலை தருவார். இனி இளைப்பாறுதலை தரும் தேவனிடத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இயேசப்பா, இந்த நாளிலும் பாரம் சுமந்து எங்கள் கழுத்து நோவுகிறது, நாங்கள் உழைக்கிறோம், எங்களுக்கு இளைப்பாறுதல் இல்லை என்று ஆண்டவரே இந்த நாள் அந்த தேவ வாக்குத்தத்த வசனம், அந்த வசனத்தின்படி அந்த ஜனங்கள் சரீரத்தில் பலவீனங்கள், சிந்தனையில் போராட்டங்கள், பிசாசின் உபத்திரவங்கள், பாவ கிரியைகள், சாபங்கள், ரோகங்கள், சந்ததிகள், சாபங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே சரீரம் நொந்து போய் பலவீனப்பட்டு ஆண்டவரே என்னென்ன பிரச்சனைகளோடு நின்று இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்காங்களோ எல்லா காரியங்களிலிருந்து ஒரு நித்திய மகிழ்ச்சி கொடுப்பீராக, ஒரு இளைப்பாறுதலை கொடுப்பீராக, சமாதானத்தின் போக்கை சந்தோஷத்தின் போக்கை உருவாக்கி கொடுப்பீராக. இனிமேல் என் வாழ்க்கையில் இதன் ஒரு இளைப்பாறுதலே இல்லை, என் பிள்ளையுடைய வாழ்க்கையெல்லாம் அவ்வளவுதான், என் வேலை தொழில் வியாபாரம் என்னுடைய எல்லா காரியம் போச்சு என்று சொல்லியிருந்தாலும் எல்லா காரியத்திலும் இந்த தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவரை இரக்கம் செய்வீராக. இவங்க வருத்தங்களை எல்லாம் மாற்றுங்க, இவங்களை வேதனைகளை எல்லாம் நீக்கி போடுங்கப்பா. நல்ல ஒரு இளைப்பாறுதலை கொடுத்து இந்த ஜனங்களை மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.